அனைவருக்கும் வணக்கம். சில வழிமுறைகளை நாம் தினமும் நம் வாழ்க்கையில் கடைபிடித்தால் நாம் என்றென்றும் ஆரோக்கியமாக வாழலாம். அவைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். 4 மணி நேரத்திற்கு ஒரு முறை கட்டாயம் சிறுநீர் கழிக்க வேண்டும். கோடை காலத்திலும் கட்டாயம் 4 மணி நேரத்திற்கு ஒரு முறை சிறுநீர் கழித்தாக வேண்டும். இது நம் உடலை ஆரோக்கியமானதாக வைத்திருக்கும். அதுபோல் எந்த நேரத்திலும் சிறுநீரை கழிக்காமல் நீங்கள் அடக்கி வைத்திருக்க கூடாது. சிறுநீரை தேவையான நேரத்தில் கழிக்காமல் அடக்கி வைத்திருப்பதால் அதனால் சிறுநீர் தொற்று மற்றும் சிறுநீரகக்கல் போன்ற நோய்கள் ஏற்படும். காலையிலும் இரவு உணவுக்கு முன்பும் கட்டாயம் மலம் கழிக்க வேண்டும். ஆனால் கண்ட நேரத்தில் மலம் கழிப்பது மலச்சிக்கலுக்கு வழிவகுக்கும். காலை மாலை இரு வேளையும் குளிக்க வேண்டும். மழைக்காலங்களில் காலையில் குளித்தால் போதும். உங்கள் உள்ளாடைகள் கிழியாவிட்டாலும் 6 மாதத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக மாற்றுங்கள். உள்ளாடையை ஒரு நாள் பயன்படுத்திய பிறகு கட்டாயம் துவைத்து காய போடுங்கள். அதுவும் வெயில் காலங்களில் கண்டிப்பாக உள்ளாடைகளை வெயிலில் காய வைத்து எடுப்பது நல்லது. காலை உணவுக்கு அரை மணி நேரத்திற்கு முன்னால் தோல் நீக்கிய இஞ்சி துண்டை சாப்பிடுங்கள். இது கொழுப்பை குறைக்கும், தொப்பையை கரைக்கும். உணவை நன்றாக மென்று பொறுமையாக உண்ணுங்கள். உணவை நன்கு மென்று உண்ணும் போது அது நம் செரிமானத்தில் பாதிப்பை ஏற்படுத்தாமல் எளிதில் செரிமானமாக வழிவகுக்கும். இதனால் எந்தவித வயிற்று உபாதைகளும் வாயு தொல்லைகளும் உங்களுக்கு ஏற்படாது. மேலும் நெஞ்செரிச்சல் தொல்லையும் இருக்காது. சுட்ட எண்ணெயை மீண்டும் பயன்படுத்தி செய்யப்பட்ட பண்டங்களை சாப்பிடக்கூடாது. இதனால் கெட்ட கொழுப்பு அதிகரிக்கும், புற்றுநோயை உருவாக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. மைதா, பரோட்டா வேண்டவே வேண்டாம். இது உங்கள் வாழ்நாளை குறைக்கும். குளிர்பானம், பாக்கெட் தீனிகள் போன்றவற்றை முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். பிராய்லர் கோழிக்கறியை சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. மீன் அல்லது ஆட்டுக்கறி, நாட்டுக்கோழி மட்டும் சாப்பிடுங்கள். இதனால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மது, புகை போன்றவற்றை அறவே தவிர்த்து விடுங்கள். இவை இரண்டும் உங்கள் உடனிருந்து மெதுமெதுவாக உங்களை கொல்லும் சக்தி வாய்ந்தது. மதியம் சாப்பாட்டிற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பாக சுக்கு காஃபி சாப்பிடுவது மிகவும் நல்லது. ஒரு முறை உண்ட உணவு முழுமையாக செரிக்கும் முன்பு அடுத்த திட உணவு சாப்பிடக்கூடாது. இதனால் செரிமான பாதிப்புகள் ஏற்படும். பாதாம், முந்திரி, உலர்பழம், பழங்கள், கீரைகள், டார்க் சாக்லேட், கிரீன் டீ, கடலை மிட்டாய், எள்ளுருண்டை, பனைவெல்லம், சோற்றுக்கற்றாழை இவைகளை நாள்தோறும் சாப்பிடலாம். காலை அல்லது மாலை 1 மணி நேரம் உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
இரவு 10 மணி முதல் காலை 4 மணி வரை கட்டாயம் உறங்க வேண்டும். இவைகளை உங்கள் வாழ்வில் நீங்கள் தொடர்ந்து பின்பற்றி வரும்போது உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் காலையிலிருந்தே நீங்கள் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். இதனால் நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அதில் மனமொன்றி எளிதில் அந்த வேலைகளை முடிக்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.